ஒத்த விட்டு வர மாட்டாங்க. ம் கார்னர் வந்து அடிக்கணும். கார்னர் அடி அவனை முடி. தெரியல எத்தனை கிலோ வந்துச்சு. இந்த நாக்கானவன் இருக்கானே.
ஸ்குவாட் முடிஞ்சுப்பா. முடி ஸ்குவாட் முடிஞ்சு. இழுத்து போடுங்க.
போட்டேன் போட்டேன். மூலையில ரெண்டு பேரும் சிக்கினா, நல்லா சிக்கினா. இல்லை நவண்டு போடுறா.
Awesome.
MG எடுக்கு எடு ஒரு ஆளு.
Awesome.
Eight X எது இருக்கா யார்ட்டையும்? எம் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஒண்ணுமே இல்லை. கீழே ஒருத்த போனியா அவன்
சிக்ஸ் போட்டிருக்கோம் ப்ரோ. ப்ரோ சிக்ஸ் சிக்ஸ் போட்டிருக்கோம் பாருங்க.
எங்கனுக்குள்ள ப்ரோ?
இங்க போட்டிருக்கோம் பாருங்க.
Watch out! I got supplies.
டேய் சிக்ஸ் சிக்ஸ் யார்ட்டையும் இருக்கான்டா, கொடுங்கடா டேய்.
ப்ரோ இந்தாங்க எயிட் எக்ஸ் எடுத்துங்க, எனக்கு ஃபோர் எக்ஸ் கொடுங்க. இந்தாங்க எயிட் எக்ஸ் ஃபோர் எக்ஸ் எடுத்தா கொடுங்க.
ஆ சிக்ஸ் என்கிட்ட தான் ப்ரோ இருக்கு. இந்தாங்க ப்ரோ, இருக்கட்டும் ப்ரோ, இந்தாங்க.
ஃபோர் எக்ஸ் என்கிட்ட இருக்கு. ஃபோர் எக்ஸ் என்கிட்ட தான் இருக்கு.
சிக்ஸ் என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் எடுத்திருக்கேன். சரி அப்ப வா வா போலாம். கீழே போயிட்டோம் நாங்க.
ஏய்
கீழே வா, நீ வா, நீ ஏறுடா. நான் லெஃப்ட் தானே போறேன், நீ ஏறுடா முத. ஒரு இன்ஃபர்மேஷன் லேட்டா சொல்ற.
Marked a location.
Bro bro இருங்க ப்ரோ ப்ரோ இரு bro.
யாரு
Sorry bro, sorry bro.
சோனேங்கடா? Apartment போயிடவா? அப்பார்ட்மெண்ட்டுக்காரா? ஏலே எங்கடா போட்டு வச்சிருக்காங்க சோனா?
Watch out! Marked a location.
தம்பி ஃபியூல் இருக்கா? ஃபியூல் இருக்கா? அப்ப லெஃப்ட் ரைட் பா.
என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு. நான் போடுறேன்.
லெஃப்ட் ரைட் ஃபியூல் ஒரு ஆள் போடு. லெஃப்ட் ரைட் பார்த்தே வா.
நான் போட்டேன், ஃபியூல் போட்டேன் பாரு.
ராப் எங்க? கார் நிக்கி, கார் நிக்கி, அடி.
Their vehicle is smoking!
இன்னொரு காரு, இன்னொரு காரு, இன்னொரு கார்.
ஏய் இன்னொரு காரு, இன்னொரு காரு.
Watch out!
ஒருத்தன் இருக்கான்டா. டேய் ஒருத்தன் கீழே கவுந்துகிட்டு இருக்கான்டா தம்பி.
ஏப்பா இங்கே ஒரு ஃபுட் ஸ்டெப்புப்பா, ஃபுட் ஸ்டெப்புப்பா இங்கே.
ஃபுட் ஸ்டெப்பு அத பாரு முத.
Help!
வர்றேன்டா, வர்றேன், நீ வா முத பின்னாடி. கார்ல ஏறு, ஓடிடுவோம்.
Thank you. Thank you.
டேய் இன்னொரு கார் வந்துருச்சு. கார்ல ஏறு, கார்ல ஏறுங்க எல்லாம். கார்ல ஏறுங்க ப்ரோ,
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏறுங்க டக்குன்னு. டேய் யாரு அங்கிட்டு இன்னொரு கார் வந்துருச்சு, இன்னொரு கார் வந்துருச்சு.
ஏய் எங்கேயாவது நிப்பாட்டி பூரா ஹெல்த் போடும் போதா நிப்பாட்டு வந்து நிப்பாட்டி ஹெல்த் போட சொல்லியா பூரா ஹெல்த் போடு.
பொறு பொறு முப்பாட்டை தான் இடம் தேடிக்கிட்டு இருக்கேன். ஜோன் போட்டியான். பொறு. டேய் நான் தான் ஃபியூல் can இருக்கு.
நாலில்
ரெண்டு ஃபியூல் can இருந்துச்சு, ஒன்னு எடுத்தேன். நான் தான் ஃபயர் மிஸ் ஃபயர். அது அங்கனக்குள்ள அவனை புஷ் பண்ண நின்னுதானே பின்னாடி ஒரு கார் வந்துருச்சுடா அவன் வீட்டுக்கு பின்னாடி. கரெக்டா அவன் வீடு இருக்குல்ல, அதுக்கு நேரா பின்னாடி இருக்கு. எங்க போக? ஐரிச்சி ஏறவா? என்கிட்ட ஒரே ஒரு ஸ்மோக் தான் இருக்கு.
ஸ்மோக் வேணா வாங்கிக்க, என்கிட்ட நாலு இருக்கு, வேணா வாங்கிக்க. ஒழுங்கா ஸ்மோக் ஒன்று வாங்கிட்டு போய் யாராவது ஸ்மோக் இல்லாத ஆள்.
போடு போடு.
இந்தா பத்தேன் பாரு.
இந்த அந்த ஃபியூல் கேன கையில வச்சுக்கோ. ஃபியூல் கேன கையில எடு. ஏறு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஓ
ஐரிச்
ஏப்பா செத்தேன்ப்பா, புல்லட் இல்லைப்பா என்கிட்ட. பச்சை புல்லட் வெறும் ஐம்பது இருக்கு.
ப்ரோ
ஐம்பது ஐம்பது நூறு புல்லட் பச்சை புல்லட்.
ப்ரோ என்கிட்டயும் புல்லட் இல்லை ப்ரோ, செவன் எம்எம்.
ஏய் வேணாம் வேணாம், வண்டிக்குள்ள போடாத வேண்டாம்.
ஜோனை ஜமாளிப்பி அங்க இருந்து. ஆஹா மேலே ஏறுறேன். மேல இருந்து அடிப்பாங்க.
ஏப்பா எண்டுலேருந்து வரணும்ப்பா, போப்பா எண்டுலேருந்து ஏறுப்பா.
அதான் செய்யறேன். அப்ப வா போவோம். எங்க சண்டை நடக்கு? ராப்பு அங்கதான்டா.
ப்ரோ வேணாம் ப்ரோ, டிராப் வேண்டாம் ப்ரோ.
ஏப்பா முரட்டு லேக் ஆகுது. யோ லேக் முரட்டு லேக்யா, வேண்டாயா, தேவையில்லாம சாகாதீங்க கடைசி நேரம்.
ஒரு ஒரு
ஏய் சம்மந்தம் இல்லாம இங்க நின்னுட்டு
இங்க நின்னு வியூ தெரியும் பாரு.
Marked a location.
இங்க நின்னு வியூ தெரியும், வீடு வியூ தெரியும், வீடு வியூ தெரியும் பாரு. சுத்தி பாரு முத. ஓப்பன்ல நிக்கிறான், ரைட் லெஃப்ட் பாத்துக்கோ. இவன் தர்றானா?
வண்டிய பார்த்தேன்.
வண்டி எடுத்து இந்த ரிட்ஜில் போடுறேன் மூணுக்குள்ள. ஏறு ஏறு ஏ ஏறு அந்த வீட்டுக்கிட்ட போய் வீட்டை கவர் எடுத்துக்கணும்.
ஏய் கடைசி ஒருத்தனுக்கு கேட்க
லொகேஷன் பார்த்தேன்.
ரெண்டு பேர் இருக்கேன், அவசரப்படா. ஒரு ஒரு ஆள் இறங்கு இறங்கு இறங்கு, ஒரு ஆள் இறங்கு. வாங்கிட்டு எடுத்து ஓடியா ப்ரோ. வண்டி இங்க நிக்கட்டும் ப்ரோ.
அப்படியே நிப்பாட்டி வந்து
மரத்துக்கு மரம் க மரத்துக்கு மரம் கவர் ஆகுங்க. பின்னாடி மட்டும் பார்க்கணும் இப்போதைக்கு. முன்னாடி இருந்தா இருக்கட்டும் அவங்க.
போட்டு போடா போடுறான் கீழே போம்டா.
பின்னாடி பாருங்க, பின்னாடி தான் பார்க்கணும்.
ஏக்குடா.
சோலோ வருவான்.
ஏய் அவர் புல்லட்டு கேட்டாப்புல அவரு.
சோலோ.
I got supplies.
ஏய் அவர் கேட்டாப்புல ரஞ்சித்து. சவுண்ட் போட்டு வந்துடா இங்க வாடா இங்க வாடா இந்தரா
இல்ல இல்ல செவன் புல்லட்டு தான், செவன் புல்லட்டு தான் என்கிட்ட இல்ல.
இந்தரா எடுத்துக்கடா.
பச்சை புல்லட்டு வேண்டாம்.
எனக்கு இதுதான் எனக்கு இந்த கண்ணு தானடா எனக்கு தேவை எனக்கு.
ஏய் பின்னாடி பாருடா கதிர கதிரு, அங்க போகாத, நாக்காயிருவ, அங்க போகாத. பின்னாடி பாரு,
ஏப்பா வந்துட்டேன் வந்ததுக்கப்புறம் வராதுங்க எனக்கு.
பின்னாடி பாரு முத. பின்னாடி எவனும் வந்துடுறாங்க, கிளியர் பண்ணிக்கிறோம். வீட்டுலதான் இருப்பாங்க.
சைடை பார்க்குறேன் நான்.
நாலு பேர் இங்க படுத்தோம்னா ஜோன் இங்கதான் விழுகும் நினைக்கிறேன். ஜோன் நோட்டீஸ் அங்கதான்.
ஏப்பா ஏப்பா ஜோன் அந்த ட்ராப்பு கிட்ட தான்ப்பா. அதான் போன மாதிரி சண்டைக்கு.
அந்த பாறையில் இருக்காங்க நம்பரு.
Marked a location.
இந்த பக்கம் பேக் சைடு நீ தான் பார்க்கணும். வண்டி ஓடதான் முடியும்.
இந்த இல்ல எப்ப ஆளாளுக்கு ஒரு பாறையை கவர்டுங்கப்பா, ஆளாளுக்கு ஒரு பாறையை கவர்டுங்கப்பா.
தம்பி மேல ரிச்சுக்கு போனீங்கன்னா அடி வாங்குவீங்க. பாரு, எது காரை உடச்சு விட்டுறக்கடா.
ஏய் மேலே என்னப்பா பண்றீங்க பூரா?
மேல ரிட்ஜில் கவர்ல தான்டா இருக்கும். எம்பி நீ இதே மண்டே மண்டே காட்டுற, மண்டே காட்டாம நின்னு பாரு பாப்போம்.
இப்ப பாரு பூரா நீங்க சாகத்தான் போறீங்க அவனை.
கதிரு அங்க வே அங்க வேஸ்ட், இங்க இரு இங்க இரு இங்க இரு இங்க இரு.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஆஹ் அதான் இடம்.
ப்ரோ வீட்டு
அந்த சின்ன வீட்டுக்கு வந்து அடிக்கிறது.
வீட்டுல இருக்கான் ப்ரோ. அதுல ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
ம். மேலே மேல மேலையா கீழயா?
Watch out!
இல்ல இல்ல பா இது ஜன்னல்ல பாக்குறான். ஒருத்தன் தான் தெரியுதான்.
ம். டேய் நீ அடி,
Help!
இந்த அடிச்சான் பாரு.
ஏய் வீட்டுக்கு இந்த இருக்கேன் பாரு, அடிச்சிட்டேன். வீட்டில் தான் இருக்கேன், நான் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கேன். வீட்டுக்கு பின்னாடி தான் அடிச்சு வீட்டு.
கவர் வேண்டாம்.
சூப்பர். வா வா வா.
நான் போறேன் நான் போறேன் நான் போறேன். நீ நில்லு, அங்கேயே நில்லு.
Awesome.
ஜோனுக்கு டேய் ஜோனுக்கு ஜோனுக்கு வர வச்சு அடி, அவசரப்படாத. ஜோனுக்கு வரணும்.
பாம்பு போறதை பத்தியா? தடிப்பை உள்ள வந்து பாம்புரியா மாமா ஸ்மோக்கா?
Thank you.
அது ரெண்டாவது.
மார்க் அட்டாக் செய்.
ஆஹ் என்ன அடிக்கிற பாத்தியா? நான் கீழே படுத்துட்டேன், ஜோனுக்கு வரட்டாமே.
Help!
ஏய் எங்க இருந்து பாடிக்கிறியா?
டேய் அங்கிட்டு தாண்டா, பின்னாடி வாடா, நீ பின்னாடி வாடா, பின்னாடி வா.
நீ சத்தியமா எங்க இருந்தா வந்துட்டியாம்பா?
முடிச்சு
ஜெயிச்சிட்டோம்.
Victory belongs to us. We are number one.
சீமிச்சுக்கிட்டே போ. இதுலயே எம்ஜி தாண்டா இருக்கு.